நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்த்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் கடகராசி அன்பர்களுக்கு மே மாத பலன்கள் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொளியில தெளிவாக விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து அடையும் கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டவங்க ஒருத்தர் மேலே அபிப்பிராயம் வச்சிங்கன்னா அவங்களுக்காக எந்த லெவலுக்கும் இறங்கி செயல்படுவீங்க நிறைய விஷயங்களில் வளைஞ்சு கொடுத்து அவங்களுடைய ரூட்லேயே போய் அவங்கள கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமையும் ஆற்றலும் உங்கள்கிட்ட உண்டு குடும்பத்தில் ரொம்ப நல்ல பேர் எடுத்துருவீங்க அதே நேரத்தில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனை கருதி அவர்களது தேவைகள் என்னென்றது பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்திற்கே நீங்கள் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும் அப்படி கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் திறமையும் ஆற்றலும் மேன்மைகளும் இருந்தும் கடந்த அஷ்டமசனி ப்ளஸ் கண்டக சனி அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமில்லை இந்த விதத்தில் தான் பிரச்சனையை சந்திச்சேன்ட்டு சொல்ல முடியாது எந்தெந்த விதத்தில் எல்லாம் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடாதோ அந்தந்த விதத்தில் எல்லாத்தையும் பாதிப்புகளை சந்திச்சி எதிரிக்கு கூட இந்த நிலைமைகள் வரக்கூடாதுன்ற அளவுக்கு உண்மையை சொல்லணுன்னா உங்கள் சுயநலத்துக்கு நீங்கள் தின்னோ நீங்கள் உங்களுடைய சந்தோஷத்துக்கோ எந்த செலவும் நீங்கள் செய்யலை உங்களுடைய டார்கெட் நம்ம இலக்க நல்ல வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும் தன்னை சார்ந்தவங்களுக்கு நல்ல வழி காட்டணும் அப்படின்ற உங்களுடைய முழு முயற்சியிலே நீங்கள் இருந்த அதனுடைய பிரதிபலன் எங்கே என்னனே தெரியல சாதாரண மாத ஐம்பதாயிரம் ரூபாயில் வாங்கின அந்த கடன் அஞ்சு பத்துன்ட்டு இன்றைக்கி எங்கேயோ வந்து நிற்குதுன்ற அளவுக்கு மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க இதனுடைய விளைவுகள் உண்மையை சொல்லணுன்னா வாங்காத கடனுக்கு சிலரை நம்பி ஏன்னா நம்பினீங்கன்னா முழுசாக நம்புவீங்க அப்படி நம்பி சில விஷயங்களில் இறங்கி இன்றைக்கி தேவை வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளை சந்திக்கக்கூடிய வீண் அவமானங்களையும் கடந்து வந்தவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய எண்ணங்கள் உயர்தர வளர்ச்சி அடையணும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் உங்களை ஏளனமாக பார்த்தவங்களுக்கு எதிரில் உங்களுடைய வளர்ச்சி ப்ளஸ் உங்களுடைய வேல்யூ என்னன்றது காட்டணுன்ற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள இயற்கையாகவே உண்டு அது சரராசி ஏன் இதை நான் சொல்கிறேன்னா நீங்கள் பட்ட பாடு நீங்கள் பட்ட கஷ்டம் இந்த இடத்துல வேறு யார் இருந்தாலும் இந்நேரம் நம்ம கெப்பாசிட்டியை இவ்வளோதான்ட்டு முடிவெடுத்திருப்பாங்க ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி வழிகள் எல்லாத்தையும் எனர்ஜியாக எடுத்து இன்றைக்கி அது ஏதோ ஒரு விதத்தில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டுருக்குறீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளாக தான் இந்த சனிப்பயிற்சி ஒரு புறம் ப்ளஸ் உங்களுக்கு வரக்கூடிய இந்த மே மாதத்தில் சில கிரகப்பயிற்சிகள் ஆகப் போகுது அதுவும் இந்த அஷ்டம முன்னாடி நீங்கள் சிரமங்களை சந்திச்சிருந்தாலும் சில செயல்கள் செஞ்சுருப்பீங்க இந்த அஷ்டம சிலர் சில வேலைபாடுகளில் இறங்கி அதில் ஏண்டா இதில் இறங்கணும் இதை விட்டு வெளியில் வர முடியலையே எப்போ எப்படி ஒன்று இந்த இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும் இல்லையே இதை வளர்ச்சி நோக்கி கொண்டு போகணும் ஆனால் ரெண்டுத்துக்கும் முடியாமல் கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு நடுவில் இன்றைக்கி வீம்புக்கு வேட்டையாடுற மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளானா இருப்பீங்க அது மட்டும் இல்லை சாதாரணமாக எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு வண்டியோ இல்லை ஒரு காரோ இந்த அஷ்டம சென்னையில் கரெக்டாக வாங்கியிருப்பீங்க வாங்கி அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருப்பீங்க ஏன்னா எப் அந்த ஒன்று செய்தாலே அது பிரச்சனையில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய நிலைமையை அது உருவாக்கிடும் அப்படி இந்த மாதிரியான சில பாதிப்புகளில் இருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிகள் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த மே மாதத்தில் குரு பகவான் உங்களுக்கு வந்து பயிற்சியாகிறார் தேதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் மேஷத்தில் இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேஷத்தில் இருந்து பயிற்சியாகி ரிஷபத்துக்கு வந்துடுவார் அப்போது சூரிய பகவான் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இல்லையா அந்த தனஸ்தானாதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு வரார் இந்த இந்த ஒரு டிரான்ஸ்லேட் உங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஒரு அருமையான ஒரு கிளாரிட்டியை கொடுத்துரும் ஒரு டேர்னிங்கை கொடுத்துரும் அதில் எந்த மாற்றமும் இல்லை அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிலேயே செவ்வாய் பகவான் நிற்கிறார் அவர் உங்களுக்கு பத்தாம் பாவாதிபதி அவர் உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி கண்டிப்பாக நினைச்சது முடிக்கிற நேரம் நினைச்ச இலக்க அடைகிற ஒரு நேரம் இதில் குறிப்பாக சொல்லணும்னா ராகு கேதுவும் பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறாங்க எங்கே இருந்து ஒன்பதாம் வீட்டில் இருந்து பயிற்சி ஆகி எட்டாம் வீட்டுக்கு வராங்க அதே போல கேது பகவான் மூன்றாம் பாவத்தில் இருந்து இரண்டாம் பாவத்திற்கு வரார் அப்போது இங்கே இதுவரைக்கும் உங்களுடைய அப்பா விஷயத்தில் தன் பெற்ற தந்தை பிளஸ் தந்தையினுடைய ப்ராப்பர்டிஸ் தந்தை ரீதியில் இருக்கக்கூடிய தொழில் கம்பல்சரி ஒன்று தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கடந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகள் உண்டாக்கி அது மருத்துவ ரீதியிலையும் சரி நிறைய செலவினங்களை சந்திக்கக்கூடிய நிலை ப்ளஸ் அடுத்தது பார்த்திங்கன்னா அதே தந்தையினுடைய தொழில் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இனம் புரியாத பிரச்சனைகளை சந்தித்து அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிருக்கும் மூன்றாவது பார்த்தீங்கன்னா தந்தை வழி ப்ராப்பர்ட்டிஸ் தந்தை வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கி இருக்கும் அப்போது அந்த இடத்துல இருந்த இது இதெல்லாமே நடந்திருக்கும் இப்போ அந்த ராகு பயிற்சி ஆகி அஷ்டமஸ்தானத்துக்கு வராது அப்போ அந்த தந்தையுடைய ஆரோக்கிய ரீதியிலேயும் மாற்றங்கள் பிறக்கும் அதே நேரத்தில் அந்த உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிளவுகள் நீங்கி சொத்துக்கள் சார்ந்த ரீதி உங்களுக்கு வந்து அடையக்கூடிய பாக்கியங்கள் பிறக்கும் அதுலேயும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்கள் அவரது வாழ்க்கையில் அவருடைய தொழில் வாங்கல் எல்லாமே ஓரளவுக்கு கிளியர் ஆகும் அடுத்தது உங்களுக்கு இரண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒரு நல்ல யோசனைகளும் சில விஷயங்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஞானத்தையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் கேது பகவான் இருந்தார் பட் அவர் இரண்டாம் பாவத்துக்கு வர்றார் இரண்டாம் பாவன்றது குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் இந்த நேரத்தில் தான் குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்போது குடும்ப ரீதியில் மனைவி ப்ளஸ் மனைவியாக இருந்தால் கணவன் சார்ந்த விஷயத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தே தீரணும் அதுவும் கூட பிறந்தவங்க உங்களை சார்ந்தவங்க கிட்டேயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இடம் அதுதான் அப்போது கொடுத்த இடமும் சரி வாங்குற இடமும் சரி வரக்கூடிய வருமான ரீதியிலையும் சரி சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு அது நல்லது அதே சமயம் குரு பார்வை பார்த்தீங்கன்னா விழக்கூடிய இடம் டைரக்டாக உங்களுடைய ஆறாம் பாவத்தில் தான் குரு பார்வை விழுது அப்போது கடன் சுமைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் அடுத்தது ரொம்ப நாளாக உங்கள் உடம்பில் எலும்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் கடகராசி என்பர்கள் நிறைய அதை சார்ந்த பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் இருந்து ஒரு தீர்வுகள் உங்களுக்கு பிறக்கும் இதில் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை நீங்கள் விரும்பியவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க விலகி போகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க இதனால் மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க கண்டிப்பாக அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் நினைச்ச மாதிரி விலகினவங்க உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் குறிப்பாக குரு பார்வை விழக்கூடிய இடம் அடுத்தது கும்பத்தில் தான் விழுது அந்த கும்பத்தில் விழக்கூடிய குரு பார்வையால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த இடம் உங்களுக்கு வந்து அஷ்டம சம்மந்தப்பட்ட இடம் அப்போது ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் உங்களுடைய உங்களோட இருக்கிறவங்க நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களோட இருந்தவங்களுடைய உங்களுடைய உறவு முறைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும் பிள்ளைகளுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவுகளுக்கு ஒரு நல்ல முற்றுப்புள்ளி வச்சு அவங்க உங்களுடைய வழிக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பிறக்கும் அதற்குரிய வழிகள் உங்களுக்கு உண்டாகும் உருவாகும் வாழ்க்கையில் தன்னுடைய முயற்சியால் எத்தனையோ பேருக்கு நல்லதை செஞ்சீங்க உங்களால் வாழ்ந்தவங்களும் வளர்ச்சி அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் ஆனால் இன்றைக்கி அவங்க உங்களை நினைக்கலை பட் அதே சமயம் அந்த நல்ல மனசோட இத்தனை காலம் உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம் கண்டிப்பாக இதற்கு மேல் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது தொழில் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது உங்களுடைய வேலையில் நீங்கள் பட்ட அவமானங்களும் மன உளைச்சலும் கஷ்டங்களும் வீண் பழிகள் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் என்னைக்கோ செய்த சின்ன மிஸ்டேக்கை வச்சு இன்னைக்கு உங்களை பெரிய லெவலில் லாக் பண்ணக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இதிலிருந்து அழகாக வெளியில் வந்து மீண்டும் ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நீங்கள் அடியெடுத்து எடுத்து வைக்க போகிறீங்க மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது குடும்பத்தில் சுபகாரியங்கள் திருமண முயற்சிகள் எடுத்து கடந்த அஷ்டம சென்னையில் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க நிறைய மன அழைச்சலை சந்திச்சிட்டீங்க அந்த மன உளைச்சல் இதுதான் பொண்ணு இதுதான் தான் அளவுக்கு ஃபிக்ஸ் ஆகி கடைசியில் வெளியில் வரக்கூடிய ஒரு நிலமை நம்பனவங்க நம்பி அதாவது அபிப்பிராயத்தோடு இதுதான் நம்ம லைஃப் நம்பிக்கிட்டு இருந்த கடைசியில் கைவிட்டுட்டு போகக்கூடிய அளவுக்கெல்லாம் கடகராசி என்பர்கள் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க குறிப்பாக ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடகராசி அன்பர்கள் பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு நீங்கள் நடந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் பட் இது எல்லாத்துக்கும் ரீஎன்ட்ரி தரக்கூடிய அளவுக்கு அடுத்த முயற்சிகள் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும் அதனால் ஒரு நல்ல மன நிறைவுகள் அடைய போகிறீங்க கவலைகள் வேண்டாம் உங்களது வாழ்க்கை வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் பிறக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு இங்கே பரிபூரணமாக இருக்குது அதுலேயும் கடகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் எந்த ஒரு வேலையும் தள்ளி போட வேண்டாம் உடனடியாக இறங்கி செயல்படுத்துங்க இந்த மாதத்தில் குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கனாலோ புதுசாக ஒரு தொழில் தொடங்கணுன்னாலோ இந்த மார்ச் மாதம் முப்பதாம் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ப்ளஸ் மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு அருமையான ஒரு பாக்கியம் இந்த நேரத்தில் கார் வாங்கணுன்னாலும் வாங்கலாம் வண்டி வாகனங்கள் வாங்கணுன்னாலும் வாங்கலாம் வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும் அதற்குரிய எஸ்டிமேட்டுகள் பண்ணுவீங்க அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கோ பூமி வாங்கிறதுக்கு உண்டான எய்மோ இது எல்லாமே கைக்குடி வரும் சிலருக்கெல்லாம் திருமண வாய்ப்புகளே ஃபிக்ஸ் ஆகிருக்கும் அந்தளவுக்கு அருமையான அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாகி உருவாகி உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய இலக்க நோக்கி புதுசா தொழில் தொடங்கும் நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஆக மொத்தத்தில் ரொம்ப நாள் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் வரைக்கும் பாதிப்புகளை சந்திச்சிட்டோம் நல்லா இருந்தோம் யார் கண்ணு பட்டதும் தெரியல இந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் இதற்கு தீர்வுகள் பிறக்குமா மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்குமா நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் முயற்சி எடுங்க நூறு சதவீதம் இந்த நேரத்தில் பேசி அதற்குரிய ஒரு நல்ல ஒரு மேன்மைகளை உண்டாக்குனீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் டேர்னிங்கும் திருப்பமும் கிடைச்சி ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை பிறக்கும் பிள்ளைகளுடைய கல்வியில் மேன்மைகள் இந்த மாதத்தில் ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது முயற்சி பண்ணுங்க ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறு மாறுபடும் அதனால் உங்கள் ஜன்னன ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க அது ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கொடுக்கும் ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்